அண்ணன் எல்லாம் வந்துட்டாங்களா?
இன்னும் வரலப்பா.
சாப்பாடு ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுப்பா.
சாவி கொடு.
யாரும் குறுக்க வராதீங்க, பசி கண்ணு மறைக்குது. தங்கச்சி இலை போடு. எய்த்தாப்புல யாரா வந்தா அவங்களே தின்னு விடுவேன். அவ்வளவு பசி. பாய். அப்பா, நீங்க இங்கதான் இருக்கீங்களாப்பா? நான் சம்பாதிச்சது இன்னைக்கு 23 தான் இருக்குதுப்பா. என்னதீங்கப்பா? இந்தாங்கப்பா. சரிப்பா, பசிக்குதுப்பா, தின்னுக்கிறேன்ப்பா.
அண்ணன் வந்த உடனேதான் சாப்பாடு.
இன்னைக்கு ஒரே ஒரு நாளைக்கு அண்ணன் சாப்பிடறதுக்கு முன்னால நான் சாப்பிட்டுக்கிறேன்ப்பா.
இந்த வீட்டுல சாப்பிடறதா இருந்தாலும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்துதான் சாப்பிடணும்.
அண்ணன் இப்ப வரப்போறது இல்ல. ராஜாதிராஜ ராஜமார்த்தாண்ட ராஜகம்பீர ஸ்ரீ ஸ்ரீ சின்ன சேதுபதி பராக் பராக் பார்க்.
என்னடா கிண்டல?
பின்ன ஏன் லேட்டா வந்தீங்க?
சீக்கிரம் வர்றதுக்கு ஒன்ன மாதிரி ஊர் சுத்தியா?
என்னது கையில?
அத பத்தி உனக்கு என்னடா? அப்பா அப்பா இங்க வாங்களேன். என்னடா இத வந்து பாருங்க. நானே செஞ்சப்பா. ரகுபதி பவனம்.
அப்பா, ஐயோ, அண்ணன் கொடுத்தது வீடு இல்ல, வெறும் மாடல்.
இழந்து போன நம்முடைய வீடு மறுபடி கிடைச்சா எவ்வளவு சந்தோஷம் வருமோ அவ்வளவு சந்தோஷப்படுறேன். ஏன் தெரியுமா? நம்ம லட்சியத்தை நிறைவேற்றணுங்கிற துடிப்பு எப்பவுமே உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கு பாரு. அதனால அதை நாங்க எப்படிப்பா மறக்க முடியும்?
அப்படியே நாங்க மறந்தாலும் நீங்க எங்களை பார்த்து டே பூபதி டே சக்கரவர்த்தின்னு கூப்பிட்டாலும் ரகுபதி பவனம் ரகுபதி பவனம் அப்படின்னு தான்ப்பா எங்க காதுல கேட்கும்.
சாப்பிடலாம்.
ஊத்து ஊத்து சாம்பார ஊத்து சாம்பார ஊத்து. சத்தம் போடாத. Order order order. சட்டமன்றம் கூடிவிட்டது. தீர்மானம் கொண்டு வரவங்க கொண்டு வரலாம்.
அப்பா, இன்னைக்கு ரெண்டு முக்கியமான விஷயத்தை பத்தி உங்ககிட்ட பேசணும்.
கனம் அங்கத்தினர் அவர்கள் சபாநாயகர் அவர்களை அப்பா என்று அழைப்பதை நான் ஆட்சேபிக்கிறேன்.
சும்மாரா மடையா.
இதையும் ஆட்சேபிக்கிறேன்.
அப்பா, எத்தனை நாளைக்கு தான் விஜயா நமக்கு சமையல் பண்ணி போட்டுக்கிட்டே இருப்பா. ஒரு நல்ல பணக்கார பையனா பார்த்து விஜயாவுக்கு கல்யாணம் செய்து வைக்கணும். பண்புள்ளவனா பாருடா. பணக்காரனா பார்த்து கல்யாணம் செஞ்சு வச்சீங்கன்னா நீயும் என்ன மாதிரி கஷ்டப்பட வேண்டியது.
பலே பலே. அங்கத்தினருடைய கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. தலைவருடைய கருத்து வரவேற்கப்பட்டது.
அப்பா, இவன் தினம் ரயில்வே பிளாட்பாரத்துல நின்னுகிட்டு எவன் வெளியூர்ல இருந்து வருவான்னு எல்லாரும் மூஞ்சி பார்த்துட்டே நிக்கிறான், பிக் பாக்கெட் அடிக்கிறவன் மாதிரி.
பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி. சபாநாயகர் அவர்களே, எதிர்கட்சிக்காரரை இந்த வார்த்தையை வாபஸ் வாங்கும்படி கேட்டுக் கொள்கிறேன்.
அப்பா, இந்த மடைகிட்ட சொல்லி நிரந்தரமா ஏதாவது வேலை பார்க்க சொல்லுங்க.
அண்ணே, என்னை பத்தி என்ன நினைச்சீங்க? மகாத்மா காந்தி இந்தியாவுக்கு வழிகாட்டி, இந்த சக்கரவர்த்தி இந்த ஊருக்கே வழிகாட்டி, அதாவது கைட். நீங்க 300 ரூபா தான் சம்பாதிக்கிறீங்க. என்னுடைய சம்பாத்தியத்துக்கு கணக்கே கிடையாது. 30 நாள் வேலை பார்த்து நீங்க ஒரு நாள் தான் சம்பளம் வாங்குறீங்க, நான் சம்பளம் வாங்குறேன். <laughs> இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா என் உத்தியோகத்துக்கு எவ்வளவு மதிப்பு இருக்குதுன்னு?
இப்படியே இருந்தா நீ எப்பதான் முன்னேறது?
அங்கத்தினருக்கு மதுரை ராமுவை தெரியுமா?
யாரா அவன்?
மங்கம்மா சத்திரத்துல அவனும் என்ன மாதிரியே ஒரு கைடு, வழிகாட்டி. மகால பாக்குறதுக்கு மகளை கூட்டியாந்தான் ஒரு பணக்கார சேட்டு. எப்பா, நான் மகால பாத்துட்டேன், இனிமே நீ என் மகளையும் சொத்தையும் பாத்துக்கன்னு மண்டையை போட்டுட்டான். அது வரைக்கும் சாதாரண ராமுவா இருந்தவன் இப்போ ராம் சேட். அதே மாதிரி எனக்கு ஒரு ஆள் கிடைக்கத்தான் போறான். பொண்ணை கொடுக்கலனாலும் சொத்தை கண்டிப்பா கொடுக்கத்தான் போறான். இந்த சக்கரவர்த்தி ரகுபதி பவனத்தை மீட்கத்தான் போறான்.
டெஃபினட்டா நீ பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போகத்தான் போற.
சபாநாயகர் அவர்களே, இந்த உறுப்பினர் என்னை இது பண்ணுகிறார், அதுதான் அவமானப்படுத்துகிறார். நான் மன்றத்தை விட்டு வெளியேறுகிறேன்.
அண்ணே, மோர் குழம்பு
அப்புறமாக வெளியேறுகிறேன். ஊத்து.
சார், மகாராஜா ஸ்ரீ விஜயரகுநாத சேதுபதி துரை அவர்கள் சமூகம், கௌரி அம்மை நாச்சியார். மேன்மை தங்கிய ஸ்ரீ ஸ்ரீ விஜயரகுநாத சேதுபதி அவர்கள் சமூகத்திற்கு, மதிப்பிற்குரிய அண்ணன் அவர்களுக்கு உங்கள் அருமை சகோதரி கௌரி நாச்சியார் எழுதி கொண்ட லிகிதம். கௌரி நாச்சியார். யாரு?
யாரது?
நீயா?
நீங்களா?
எங்க வந்த?
எங்க வந்தீங்க?
இது யார் ஆபீஸ்?
இது ஏன் ஆபீஸ்?
என்ன விளையாடுற?
என்ன விளையாடுறீங்க?
நான் நினைச்ச உன்னை கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளுவேன்.
நான் நினைச்சா உங்களை சொல்ல மாட்டேன்.
பாய் பாய் பாய், இந்த பொண்ணை கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளு. சார், நீங்க
என்னப்பா இது? என் பொண்ணைய கழுத்து பிடிச்சு தானே சொல்றேன்.
உங்க பொண்ணா?
ஏன் இது முதல்லயே தெரிஞ்சிருந்தா மன்னிப்பு கேட்டிருப்பீங்களா?
மன்னிப்பு? நான் சேதுபதியோட மகன் பூபதி.
யாரா இருந்தா எனக்கு என்னவா? அப்பா, என்கிட்ட மரியாதை இல்லாம ஒரு ஆள் நடந்துக்கிட்டாருன்னு சொன்னேனே, இவர்தான்.
யாரு? நானா?
யாரு?
சார்
இருப்பா, பூபதி ரொம்ப நல்ல உள்ளம்மா. அவ யாருகிட்டையும் இப்படித்தான், கொஞ்சம் கண்டிப்பான பேர் வை.
இவரா?
இதெல்லாம் நமக்கு பிடிக்காது, கெட்ட கோபம் வரும்.
சார், பெண்கள் கிட்ட கொஞ்சம் மரியாதையா நடக்க கத்துக்கங்க.
பூபதி, என் பொண்ணு கொஞ்சம் படபடப்பாத்தான் பேசும். நீ ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காத. நீ வாமா.
சார், பெண்களை பகச்சுக்காதீங்க. நாங்க நினைச்சா ஆண்களை எங்க காலத்தோட வச்சிருவோம்.
யார கார் போறோம்? முதலாளி பண்ணாதான் இறக்கலாம். பல்ல நான் உடைச்சுக்கோ. அதெல்லாம் நம்ம கிட்ட எல்லாம் நமக்கு பெரிய இப்போ.
என்ன வாத்தியார?
டேய் சக்கரவர்த்தி, என்னடா அது ஆச்சரியமா இருக்கு? எக்ஸ்பிரஸ் நீ கரெக்ட் டயத்துக்கு வருது.
உன்னை வாத்தியாருன்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கமா இருக்கு.
ஏன்
நேற்று எக்ஸ்பிரஸ் என்னாச்சு, வந்துச்சா?
இல்ல?
அதேதான் இது. கரெக்டா பொம்பளை போட்டி நிக்கிற இடத்துக்கு நேரா உட்காந்துக்க. கோதண்டம் தண்டம். P Madhav, retired judge, Bangalore. Retire ஆகிறதுக்குன்னே பெங்களூர் போயிருக்காரு. விஜயபுர ராணி, விஜயபுர ராணி, ரகுபதி பவனம், 2 லட்சம் ரூபாய் பணம். மதுரை ராம்சே. மெதுவா மெதுவா. ஆஹா, இத புடிச்சிறங்குங்க.
நீங்க?
<laughs> நான் தான் சக்கரவர்த்தி. இந்த பிளாட்பாரத்திலேயே நான் தான் பெரிய கைடு. விஜயபுர ராணி, உங்க மாதிரி ராணிக்கும் ராஜாவுக்கும் தான் நான் பொட்டி தூக்குறது. கோட்டாங்க. இப்போ இது எழுது மாதிரி வெளியே சொல்லிடாதீங்க, உங்க பெட்டியை நான் தூக்குறேன்னு. வாங்க, அவ்விடத்துக்கு அரண்மனை எங்க இருக்குது?
அரண்மனையாவது குடிசையாவது?
குடிசை தான் கொளுத்தி விட்டானுங்களே. நம்மள போல பெரிய மனுஷனுங்க தங்கறதுக்கு மகாராணி லாட்ஜ்னு ஒண்ணு இருக்குது, அங்க போலாங்களா?
எங்கே போனா என்ன?
ஆமா, நமக்கு எந்த ஊரு? பெங்களூரா?
பெங்களூரா இருந்தா என்ன, பாண்டிச்சேரியா இருந்தா என்ன,
ரெண்டுமே ஒண்ணுதாங்க. ஆமா, நம்மள கொண்டு போறதுக்கு கார் வந்திருக்குதா?
காசு கொடுத்து வாங்கின காரை விட கடவுள் கொடுத்த இந்த காலத்தான் நம்பணும். ஏன்னா கடைசி வரைக்கும் நம்மோட வர்றது இந்த கால் தானே, கார் இல்லையே.
ஆஹா, என்ன பெருந்தன்மை, என்ன விதமான பெருந்தன்மை. நீங்க மகாராணியே தான். வாங்க. வந்திருக்கிற பார்ட்டி யார் தெரியுமா?
யாரு?
ராணி பார்ட்டி.
ராணி பார்ட்டியா?
பெருசா மகாராணி லாட்ஜ்னு போர்டு போட்டு வச்சிருக்கிற. பேருக்கு ஒரு ராணி வந்ததுண்டா?
இல்ல.
இப்ப வந்திருக்கிறது விஜயபுரம் ராணி.
விஜயபுரம் ராணியா?
உனக்கு ஒண்ணும் தெரியல.
சக்கரவர்த்தி, எங்க இருந்துடா இந்த கிராக்கிய புடிச்சுக்கிட்டு வந்த?
கிராக்கியா? அட பாவி, நீ இப்படி சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் கன்னிவரா ஹோட்டல் கூட்டி போலான்னு பார்த்தேன். என்னமோ பழைய பொடிபட்டி ஆச்சே தப்பா நினைச்சுட்டு பார்த்தா ராணியை பத்தி இவ்வளவு கேவலமா பேசுறியா? போயா, நீ வேணா ஒரு ஆட்சி வேணாம்.
சக்கரவர்த்தி கோச்சுக்காதடா.
அப்படி வா வலிக்கு.
அட்வான்ஸ்.
மண்டையில மூளை இருக்கா? அவனால பொடிய மூக்கில போடுவான். நீ மூளை வரைக்கும் பொடி எடுத்து எடுத்து உன் மூளையே பொடி மூளையா போச்சு. யோ, ராணி கிட்ட ஒரு வார்த்தை சொன்ன செக் எழுதி கிழிச்சு மூஞ்சிலே போட்டுருவாங்க தெரியுமா?
இப்ப என்னடா சொல்லிட்ட?
ஏன் கவலைப்படுற? ரூமை காலி பண்ணும்போது உன்னை ஒரு வகையா கவனிச்சுட்டு போக சொல்றேன்.
அது போதும், அது போதும்.
இன்னும் ஏன் கூப்பிடியா பையனை?
பாய்.
ஏன் தாங்க இடமே இல்லையா? பாய்னு அவங்ககிட்டயும் நீட்டுறிய. போலாங்களா ராணி? ராணி பொட்டி என்ன தவிர வேற யாரும் தொடக்கூடாது. என்னங்க ராணி?
உயிரும் சொந்தமில்லை, உடலும் சொந்தமில்லை. இந்த பெட்டிதானா சொந்தம்? இல்லை, நமக்கெல்லாம் எட்டடிதான் சொந்தம்.
வாங்க, மெதுவா வாங்க, செருப்புக்கு வலிக்கு போ.
அப்போ முடிவு பண்ணி லெட்டர் எழுதுங்க. என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன். வரட்டுமா? அடே, யாரு? சிவலிங்கபுரத்து ஜமீன்தாரா? இங்க எங்க வந்தீங்க? எப்போ ஊருக்கு திரும்ப போறீங்க? எப்போ அடமானம் வச்ச வீட்டை திருப்ப போறீங்க? எப்போ வல்ல வெட்ட போட போறீங்க? எப்போ உங்க முன்னாடி என்ன கைகட்டி நிக்க வைக்க போறீங்க? அந்த திமிர் இன்னும் அடங்கல, பாத்துக்கிறேன்.
மீனு, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு?
கன்றாவியா இருக்கு.
அடடே, நீங்க எப்ப வந்தீங்க?
நீங்க எப்ப பாத்தீங்க?
யாருடி இவரு? யாரும் இல்லடி, நம்ம ஆளுதான்.
இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, கெட்ட கோவம் வரும். ஆமா, உங்க அப்பா பாக்க கூப்பிடுங்க.
மீனு, இவருக்கு பெண்களை கண்டாலே பிடிக்காது, கொஞ்சம் பக்குவமா பாத்துக்க. இதோ வந்துரு.
என்னடி, என்ன ஆச்சு?
ஒண்ணுமில்லடி, காஃபி கப்பு காலு ரத்தம். ஐயோ, எவ்வளவு ரத்தம்!
பார்த்து வரக்கூடாது, பெரிய ஜவான் மாதிரி நடந்து வர்றது.
நான் என்ன செய்வேன்? ஆசையா உங்களுக்கு காஃபி கொண்டு வந்தேன், கொடுக்க முடியாம போயிடுச்சு, கப்ப வந்துருச்சு.
காலை கொண்டாங்க, காலை கொண்டாங்க.
அம்மா,
என்னம்மா கீதா, என்ன நடந்தது? என்ன பூபதி?
சார், ஒரே ரத்தம்.
ஒண்ணுமில்லப்பா, அன்னைக்கு ஆபீஸ்ல இவர்கிட்ட சபதம் போட்டேன்ல, ஒரு பொண்ணு நினைச்சா காலை தொட வச்சிருவான்னு, அந்த சீன் தான் நடக்குது இப்போ.
சார்,
பூபதி, ஒரு பொண்ணுகிட்ட போய் இப்படியா ஏமாறுறது?
சார், நான்
சார், இந்தாங்க உங்க கட்சி. இப்போ அது தெரிஞ்சுக்கங்க, பொம்பளை பொம்பளை தான், ஆம்பளை ஆம்பளை தான்.
ராணி, ராணி, நான் தாங்க உங்க சக்கரவர்த்தி.
யாரது? ஓ, வாங்க.
உள்ள வரலாங்களா? ஐயா, நின்னாலும் ராணி, ஐயா நடந்தாலும் ராணி, ஐயா உட்கார்ந்தாலும் ராணி. இந்தாங்க ராணி.
அடடே, ரோஜா.
ஆமா ரோஜா, எங்க வீட்டுல நான் வச்ச செடியில பூத்த முதல் பூ இதே. இந்த ராணிக்கு இந்த ஏழை அன்பளிப்பா கொண்டு வந்தது.
ஏழையா? உண்மைதான். கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல கண்ணு, காது, மூக்கு வைக்காம உருவத்துல ஏழையா படைச்சிட்டான். இருந்தாலும் உள்ளத்துல நீங்க பணக்காரர்தான்.
ராணிமா, அது என்னங்க அது? உங்க உதட்டுல இருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தையும் தத்துவமாவே விழுவுது.
வாழ்க்கையே ஒரு தத்துவம் தானே.
ராணி, பெரிய அரண்மனையில வாழ்ந்த உங்களுக்கு இத்தினூண்டு இடத்துல இருந்தா வெறுப்படிக்குமே. நீங்க விரும்பினா beach, light house, Moore market, Kodambakkam studio, cinema ஸ்டாருங்க வீடு எல்லாத்தையும் சுத்தி காட்டுறேன்.
நிர்மலமான இந்த நாலு சுவத்துக்குள்ள இருக்கிற அமைதி வெளியில போனா கிடைக்காது.
எனக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க? உள்ள ஒண்ணு வச்சுக்காதுங்க, சொல்லுங்க. என்னங்க சொல்லுங்க.
எனக்கு
உங்களுக்கு
பசிக்குது.
பசிக்குதா? ராணி சோறு இல்லையா? அடே, இப்ப நான் சொல்றதெல்லாம் அரை மணி நேரத்துக்குள்ள ரூம் நம்பர் 13ல விஜயபுரம் ராணி கிட்ட போய் நிக்கணும். சொல்லுங்க சொல்லுங்க. 4 omelette, 4 cutlet, mutton roast, mutton chops, mutton kurma, mutton biryani, முட்டை பிரியாணி. இல்லை, என்னடா எல்லாம் பேரஞ்ச மாதிரி நிக்கிறீங்க? ஒரு ஆள் தின்ற தீனியான்னு யோசனை பண்றீங்களா? ஒரே மூச்சுல வாரி வலிச்சு முழுங்குற குடும்பம்டா அவங்க, ராணி குடும்பம். ஒரு தட்டுல ஒரு வாட்டி கைய வச்சாங்கன்னா மறுவாட்டி அந்த தட்டுல கைய வைக்க மாட்டாங்கடா. இருக்கும் இருக்கும். உனக்கு என்ன தெரியும்? கார்பரேஷன் லாரி சின்ன மிச்சத்தெல்லாம் தூக்கிட்டு போற வண்டி. யோ, 2 பிளேட் பாயா, நீ போயா. கோழி பிரியாணி.
கோழி இல்லைங்க.
கோழி இல்லையா?
இல்லைங்க.
இவர் இருக்கார?
இருக்காருங்க.
ஏன் இவரை கூட்டி போய் 4 குடம் தண்ணியை தலையில ஊத்தி சந்தன சோப்பை போட்டு இவரை நல்லா இது பண்ணி பிஸ்மில்லா சொல்லி இவர் கழுத்தை அறுத்துரும்.
வாங்க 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 வாங்க.
நீங்க எனக்கு போன் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
எனக்கும் இவ்வளவு தைரியம் எங்கிருந்து வந்ததுன்னு தெரியவே இல்லை.
அன்னைக்கு விளையாட்டுத்தனமா உங்களை அவமானப்படுத்திட்டேன். அதை நீங்க எங்க விபரீதமா எடுத்துக்குவீங்களோன்னு நினைச்சு பயந்துகிட்டு இருந்தேன்.
அது உங்களுக்கு விளையாட்டா இருக்கலாம், ஆனா அந்த சம்பவம் என் மனசுக்குள்ள பூந்து என்னெல்லாம் செய்ய சொல்லிச்சு தெரியுமா?
என்னெல்லாம் செய்ய சொல்லுச்சு
பெண்களையே பிடிக்காத எனக்கு உங்களை பார்த்ததும்
சொல்லுங்க.
உங்க கூட மனசு விட்டு கொஞ்ச நேரம் தனியா பேசணும். பீச்சுக்கு போலாமா?
நீங்க எப்ப இப்படி கூப்பிடுவீங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். என் ஆசை நிறைவேறிடுச்சு, என் லட்சியம் முடிஞ்சு போச்சு.
ஆரம்பமே இப்பதானே, அதுக்குள்ள ஏன் முடிவை பத்தி நினைக்கிறீங்க? பீச்சுக்கு போலாமா?
நீங்க எங்க கூப்பிட்டாலும் வாழ்க்கை பூராவும் உங்க பின்னாலேயே வரத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் ஏன் உன்னை கடற்கரைக்கு கூட்டிட்டு வந்தேன் தெரியுமா?
ஏன்?
நீச்சல் உடையில நீ நீந்தி குளிக்கிற காட்சியை நான் கண்ணார பார்க்கணும், மனமாற ரசிக்கணும்.
அவ்வளவுதானே? கொஞ்சம் இருங்க, இப்பவே வீட்டுக்கு போய் பேதிங் சூட் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் வேண்டாம்,
ஐயோ
பேசாம.
அடடே, இங்கேயே இருங்க. ஹலோ,
அடாடா, இப்போ உன்னை பார்க்கும்போது எனக்கு என்னன்னா ஞாபகம் வருது தெரியுமா?
என்ன ஞாபகம் வருது?
அந்த யமுனை நதியில கோபிகாஸ்திரிகள்லாம் நீந்தி விளையாண்டாங்களாமே, அந்த ஞாபகம் வருது.
அந்த சமயத்துல அந்த மாயக்கண்ணன் என்ன செய்தார்
அந்த ஒரிஜினல் கண்ணை என்னென்னமோ செஞ்சாராம், ஆனா இந்த கண்ணை இந்த கண்ணை
சொல்லுங்க, சொல்லுங்களேன்.
அப்படி ஏறு வர்ற.
கீதா, இப்ப இந்த கண்ணை என்ன செய்ய போறார் தெரியுமா?
என்ன
இந்த கோபிகாஸ்திரியோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நேரா வீட்டுக்கு கம்பி நீட்ட போறார்.
சார்?
ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை பொம்பளை தான்.
அப்பா, இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்கு?
ஜமீன்தார் ஸ்ரீ ஸ்ரீ விஜய ரகுநாத சேதுபதியோட மக மாதிரி இருக்கு.
இந்தாங்க சம்பளம்.
என்னடா 15 ரூபாய் கொடுக்குற?
இந்த ட்ரெஸ் வாங்கினது போக பாக்கி பணம்ப்பா.
285 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கினேன்.
ஆசையா இருந்ததுப்பா, அதனால தான் வாங்கினேன்.
ஓஹோ, நீ போட்டிருக்கிற ட்ரெஸ் நல்லா இருக்கு, ஆனா நம்ம நிலைமை நல்லா இல்லையப்பா. நம்ம லட்சியம் என்ன?
ரகுபதி பவனத்தை மீட்கிறது.
அந்த எண்ணம் உன் மனசுல இருந்தா இவ்வளவு பணத்தை போட்டு இதை வாங்கியிருப்பியா நீ? உங்க அப்பா ஒரு காலத்துல கோச்சில போனவன் தாண்டா, இன்னைக்கு ஓட்ட சைக்கிள்ல போய்கிட்டு இருக்கான். லட்சக்கணக்கான பேருக்கு பட்டு சட்டை வாங்கி கொடுத்தவன் இன்னைக்கு கிழிஞ்ச சட்டையை தச்சு போட்டுக்கிறான். எதுக்காக? நம்ம மானத்தை காப்பாத்திக்கிறதுக்காக. இப்படி எல்லாரும் கண்டபடி செலவு பண்ணா எப்படி நான் ரகுபதி மானத்தை மீட்கிறது?
மன்னிச்சிருங்கப்பா,
பூபதி, எங்க போற?
இதை திருப்பி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
அந்த புத்தி வாங்குறப்ப இல்லையா?
ஆபீஸ்ல எனக்கு உத்தியோக உயர்வு கிடைச்சிருக்கு. கொஞ்சம் நல்ல ட்ரெஸ்ஸா இருந்தா கௌரவமா இருக்குமே.
அதை கொண்டாங்க. போங்க. சேதுபதி, சேதுபதி, என்னடா நீ பெரிய மனுஷன். ஏன் இப்ப பிள்ளைய சத்தம் போட்ட? அவன் என்ன தப்பு பண்ணிட்டான்? ஏதோ உத்தியோக உயர்வு கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷப்பட்டு இந்த ட்ரெஸ் வாங்கிட்டான். அதுல என்ன தப்பு? நீ எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சுட்ட, எல்லாம் தீர்ந்து போச்சு. நீ கிளம்ப.
அவன் சின்ன பிள்ளை, அவனுக்கு வேண்டியதை நீதான் வாங்கி கொடுக்கணும். அதை விட்டுட்டு பெரிய சத்தம் போடுறீங்க. உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? நீதிபதி தான் குற்றவாளியை தண்டிக்கணுமே தவிர குற்றவாளி எப்படி நீதிபதியை தண்டிக்கிறது? நாளைக்கு உன் முன்னால வந்து அப்பா ஏன் என்ன இந்த நிலைக்கு கூட்டிட்டு வந்தீங்கன்னு கேட்டா எல்லாம் பதில் சொல்லுவேன். நாக்கு பிடிக்கும் வேணாம். இடத்துல பெரிய தர்மீட்டர் மாறி விட்டாரு. பிள்ளை குட்டியெல்லாம் நடத்துறது நிற்கும். தூக்கு போட்டு பட்டையா பட்டையா.
கௌரி, ஒரு சந்தோஷமான சமாச்சாரம்.
என்னங்க மாமா?
உன் மக பசுபதிக்கு தகுந்த பொண்ணை நான் தேர்ந்தெடுத்துட்டேன். வேற யாரும் இல்ல, என் தம்பி மக பொண்ணுதான்.
மன்னிக்கணும் மாமா, என் மகனுக்கு ஏத்த பொண்ண நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன்.
யாருது?
வேறு யாரா இருக்க முடியும், எங்க அண்ணன் மகதான்.
என்ன உளற? இத்தனை வருஷமா இல்லாத அண்ணன் இப்போ திடீர்னு முளைச்சுட்டாரோ? பாரு, நான் சொல்றத கேளு.
இன்னுமா நீங்க சொல்றத நான் கேட்கணும்? என் புருஷனுடைய அன்பு கிடைக்காம போயிடுமோங்கிற பயத்தினால நீங்க சொன்னதையெல்லாம் கேட்டேன். எங்க அண்ணன் முகத்திலேயே முழிக்க முடியாம போயிட்டேன். மாமா, தயவு செய்து இப்போது எங்களை ஒண்ணு சேர விடுங்க.
பைத்தியக்காரி, அப்படியே பார்த்தாலும் உன் மகனை விட உங்க அண்ணன் மகன் ஒரு வருஷம் மூத்தவன். எப்படி கல்யாணம் செஞ்சு வைக்க முடியும்?
உறவு விட்டு போயிடக்கூடாதுன்னு வயசான கிழவங்க சின்ன பொண்ணை கல்யாணம் செய்துக்கிறது நம்ம குடும்பங்கள்ல நடக்கிறது இல்லையா?
அது தலைமுறையா வந்த பழக்கம்.
இது இந்த தலைமுறையில ஏற்பட்ட வழக்கம்னு இருக்கட்டுமே.
கௌரி,
மாமா, என் மகனுக்கு எங்க அண்ணன் மகதான் பொண்ணு.
என்ன
இந்த முடிவை யாராலையும் மாத்த முடியாது.
பூபதி, என்ன அது லெட்டர்? ஏன் அதை கிழிக்க போற? கொண்டை. மேன்மை தங்கிய அண்ணன் அவர்களுக்கு உங்கள் தங்கை எழுதி கொண்டது. எத்தனையோ கடிதங்கள் எழுதியும் ஒன்றுக்கும் பதில் இல்லை. என் மீதுள்ள கோபம் இன்னுமா தணியவில்லை. பகையினால் பிரிந்து போன நம் குடும்பம் ஒன்று சேர்வது உங்கள் முடிவில் தான் இருக்கிறது. என் மகன் பசுபதிக்கு தங்கள் மகள் விஜயாவை திருமணம் செய்து வைக்க விரும்புகிறேன். அவள் எங்கள் முறைப்பெண் என்ற உரிமையிலும் கேட்கிறேன். இதற்கு தாங்கள் மறுத்தால் என் குடும்பம் ஆதரவற்று போய்விடும். தங்கள் சம்மதத்திற்கு உடன் பதில் எழுதவும். இப்படிக்கு அன்பு தங்கை கௌரி.
அப்பா, யாரது? யாரோ புதுசா உறவு கொண்டாடுறாங்க. அப்படி உங்களுக்கு ஒரு தங்க இருக்காங்களா, இல்ல லெட்டர் அட்ரஸ் மாதிரி வந்துருச்சா?
பூபதி, எனக்கு வந்த கடுதாசியெல்லாம் நீயே கிழிச்செறிஞ்ச.
என்னப்பா லெட்டர் படிச்சோன்னு உங்க குரலே மாறி போச்சு.
அப்படி என்னடா அவ எழுதிட்டா? ஏதோ அவளுடைய உரிமையை கேட்டு எழுதியிருக்கா, அதுல என்ன தப்பு? உரிமை இத்தனை வருஷம் இல்லாத உறவு இப்ப மட்டும் எங்க இருந்து வந்தது? நன்றி கெட்டவ. பூபதி, தங்கச்சி கையெழுத்த பார்த்தோன்னே தடுமாறி போயிட்டீங்களே, இவ்வளவுதானே உங்க வைராக்கியம்? அப்பா, என் தங்கச்சி மாப்பிள்ளை தேடி கல்யாணம் செய்து வைக்க எனக்கு தெரியும். தயவு செய்து யாரும் இதுல தலையிடக்கூடாது.
பூபதி, நான் விஜய ரகுநாத சேதுபதி.
Sir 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 sir, சமாதானம் சமாதானம். வெள்ளை கொடி காட்டிட்டேன். இனிமே நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை சச்சரவே வேண்டாம் சார். பாக்கி பாக்கி கேன்சல்.
எப்படி ஆம்பளை ஆம்பளைதான், ஜாக்கிரதை.
பொம்பளை பொம்பளை தான். ஏன் சார் ஒரு சந்தேகம்?
என்ன?
ஒண்ணுமில்ல, யாராவது ஒரு பொண்ணு உங்ககிட்ட சிரிச்சு பேசுனா இப்படிதான் பீச்சு கூட்டிட்டு போய் கிருஷ்ண விளையாட்டு விளையாடுவீங்களா?
அது யாருகிட்ட இல்ல, உங்ககிட்ட மட்டும்தான்.
அது சரி, இப்ப எங்க சார் புறப்பட்டீங்க?
கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற இடத்துக்கு போறேன்.
அடடே, நானும் அதே பக்கம் தான் போறேன். வாங்க சார், உங்களை டிராப் பண்றேன்.
நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, நான் போறேன்.
சும்மா வாங்க
இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, கெட்ட கோபம் வரும்.
வாங்க சார்,
வந்தது தப்பு தான். ஸ்கூட்டர்ல ஏன் இவ்வளவு வேகமா போறேன்? உள்ள போயேன்.
பாரு, பெரிய சாம்பியன் ஸ்கூட்டரை வச்சுக்கிட்டு மோட்டார் பைக் ஜாக்கிரதை ஜாக்கிரதை பாரு, நீ மறுபடியும் எங்கேயாவது கொண்டு போய் என்ன பிரிட்ஜில் கவுக்க தான் போற நீ.
தைரியமா இருங்க சார்.
பெரிய வீரி.
போ கொல்லப்போ கொல்லப்போ,
ஏன் சார் இப்படி அலறீங்க? பயமா இருந்தா என் இடுப்பை புடிச்சுக்கோங்க.
அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. கெட்ட
என்ன சார், எப்படி நம்ம டிரைவிங் எல்லாம்? கொஞ்ச நேரத்துக்குள்ள அலறிட்டீங்களே. இது வரைக்கும் நான் ஸ்கூட்டர் ஓட்டி ஒரு ஆக்சிடென்ட் கூட ஆனதில்லை சார். என்ன சார் பேச்சே காணோம், பயந்துட்டீங்களா? Sir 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 sir
ஐயோ,
sir sir sir, அந்த ஸ்கூட்டரு, ரோடு, பெண்டு, மேடு, பள்ளம், பிரேக்கு, திரும்பி பார்த்தேன் நீங்க காணோம். சார் சார், சத்தியமா நான் வேணும் செய்யல சார். ஐயோ சார் சார், அப்படி பார்க்காதீங்க சார், எனக்கு பயமா இருக்கு. ப்ளீஸ் தயவு செஞ்சு ஏந்திருங்களேன் சார். கையை கொடுங்க சார்.
ராணி, விஜயபுரம் ராணி, இந்தாங்க எங்க வீட்டுல பூத்த ரெண்டாவது பூ.
சக்கரவர்த்தி,
நீங்க என் பேரை சொல்லக்கூடாது, உங்க மரியாதை குறைஞ்சு போகும்.
ஏன் நீங்க என்ன தகுதிக்கு மேல புகழ்றீங்க? இது எதுல போய் முடியுமோ?
ஆரம்பமாவதும் பெண்ணுக்குள்ளே, மனித நாடி அடங்குவதும் மண்ணுக்குள்ளே. ராணி,
என்ன அபிநயம் பிடிக்கிறீங்க? ஆட போறீங்களா?
இல்ல.
ஏன் விளையிறீங்க?
வளையல, நான் குறையிறேன்.
ஏன்
ஒரு பொண்ணு முன்னால ஒரு ஆம்பளை நின்னு குறைஞ்சா என்னங்க அர்த்தம்? ஐயா, நீங்க ராணி, இப்ப தெரிஞ்சிருப்பீங்க, இப்ப தெரிஞ்சிருப்பீங்க.
புரியலையே,
ஏங்க புரிய முடியாது சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே?
தைரியமா சொல்லுங்க.
தெரியாம மாட்டேங்குது, தெரியாம மாட்டேங்குது, தெரியாம மாட்டேங்குது. எனக்கு பயமா இருக்குங்க.
ஏங்க பயம் தான் நீங்க அழுவீங்களா?
எதெல்லாம் வருதோ அதெல்லாம் செய்வேன்.
என்கிட்ட என்ன பயம் சொல்லுங்க.
உத்தரவு. ஒரு காலத்துல விடிஞ்செந்திரிச்சா எங்க அப்பா முன்னால உத்தரவு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான பேர் வந்து நிற்பானுங்க. அந்த குடும்பத்துல பிறந்த நான் இன்னைக்கு உங்க முன்னால உத்தரவு சொல்லிட்டு நிக்கிறேன். ஏன் ஏன் வீடு திடீர்னு கடப்பட்டு போச்சு? 2 லட்சம் ரூபாய் கொடுத்தா அதை மீட்ட முடியும். ராணியை பக்கத்துல வச்சுருந்தா யார்கிட்ட கேட்பேன்? அதனாலதான் வந்து நிக்கிறேன். நீங்க தான் கொடுக்கணும்.
இதுக்கா இப்படி வளைஞ்சீங்க? உங்களுக்கு வேண்டியது 2 லட்சம் தானே?
ஆமா, ரூபா ரூபா 2 லட்சம்.
தர்றேன்.
சாரி.